தமிழக அரசு சார்பாக சபாநாயகர் அப்பாவு அழகுமுத்துகோன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் பெருமாள், எம்பி ஞான திரவியம், நெல்லை சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன், பாளை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப், நெசவாளர் அணி அமைப்பாளர் பெருமாள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நெல்லை சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அழகுமுத்துகோன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அப்போது பாஜக வழக்கறிஞர் பிரிவு பொதுச் செயலாளர் திருநெல்வேலி நீதிமன்றம் பாஸ்கர் சேதுபதி, தென்காசி மாவட்ட பொறுப்பாளர் அச்சன்புதூர் பேரூர் கழக தலைவர் எம் தங்கம், மாவட்ட பொதுச் செயலாளர் கணேஷ் மூர்த்தி, மாவட்ட செயலாளர் முத்து பலவேசம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.
மறைந்த சுதந்திர போராட்ட வீரர், வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து வீர முழக்கமிட்டு போரிட்டு நாட்டிற்காக உயிர்நீத்த மாபெரும் தலைவர்களில் முதன்மையான வரிசையில் இருப்பவர் வீரன் அழகுமுத்துகோன் அவர்களுடைய இந்த தினத்தில் அவர்களுக்கு மாலை மரியாதை செலுத்தி, இது அரசு விழாவாக இருந்தால் எல்லோரும் சேர்ந்து இது கொண்டாடக்கூடிய ஒரு வீரன் அழகுமுத்துகோன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டிருக்கிறது.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.